எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் குரூப் இருந்தாலும் என்னுடைய வீடியோஸை ஷேர் பண்ணியும் விடுங்க. இன்று வளர்பிறை இரவு உறங்கும் முன் சமையலறையில் இதை வைத்துவிட்டு உறங்க செல்லுங்கள். பணம் பெருகிக்கொண்டே செல்லும், கடனே வராது, கடன் அடையும். கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன்னு அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி, 3000 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோமே, அப்போவே சொன்னாங்களாம் அந்த வார்த்தையை. அப்போ அந்த கடன் என்பது அப்போதுலேருந்தே இருந்திருக்குது. பண்ணுற மாட்டு தான் அப்போல்லாம். அதுக்கப்புறம் தான் காசு கண்டுபிடிச்சாங்க, பணம் கண்டுபிடிச்சாங்க, அது வேறு விஷயம். அந்த நேரத்துலேயே இந்த கடன் பிரச்சனை என்பது எல்லாருக்கும் இருந்திருக்குது. அதனால் கடன் வந்துடுச்சே, நம்மளை ஏதாவது உயிரை எதனா பண்ணிப்போம் அப்படின்ற ஒரு தவறான முடிவை மட்டும் யாருமே எடுத்துடாதீங்க. எப்பவுமே இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே இன்னைக்கு இருக்கிற கஷ்டம் இன்னியோடையே இதை தொடர்ந்துக்கிட்டே இருக்காது. சொல்லுவாங்க இல்லைங்களா, 15 வருஷம் வாழ்ந்தவரும் இல்லை, 15 வருஷம் வீழ்ந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கும் ஒரு காலம் வரும், நாமளும் நல்லா இருப்போம், நம்மளும் பணத்துக்கான கஷ்டம் இல்லாமல் வாழுவோம்னு நம்மளும் நம்பிக்கைப்படுவோம். இப்போ அமாவாசை வந்து இன்னைக்கு மூன்றாம் நாள் வளர்பிறை. வளர்பிறைனாலே நிறைய பேர் நேற்று பாட்டிமையாக இருக்குன்னா நிறைய விஷயங்களை செய்ய மாட்டோம். வளர்பிறை அன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு விளக்கேற்றுறதே கூட வச்சுக்கோங்களேன், 48 நாள் விளக்கேற்றுறேன்னா இன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அந்த 48 நாள் என்பது ரொம்ப அருமையாக முடியும்னுவாங்க அந்த வளர்பிறையில் செய்யும் போது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் ஒரு மருத்துவரிடம் ஒரு உடம்பு சரியில்லை, திடீர்னு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா ஒரு டாக்டர்கிட்ட போய் ஆகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னா நிறைய பேர் வேண்டாம், அது வளர்ந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வளர்பிறையில் வர வளர்ந்த நாள் வெள்ளிக்கிழமையில் வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு நாள் முன்னாடி ஒரு எமர்ஜென்சின்னா நம்ம போய் தான் ஆகணும். ஆனால் ஏதோ ஒரு நாளடைவில் உடம்பு சரியில்லை, அது நம்ம போய் செக் பண்ணுறதுக்காக திடீர்னு போகலாம் அப்படின்னும் போது அந்த வெள்ளிக்கிழமையை தவிர்த்துறது நல்லது. இதெல்லாம் நம்ம வீட்டில் நான் எல்லாருமே கடைப்பிடிக்கிற விஷயங்கள்லாம் தெரியாமல் சில பிள்ளைங்க செஞ்சுருவாங்க. நான்லாம் பாருங்களேன், மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு கூட நாள் பார்ப்பேன். இன்றைக்கி அஷ்டமியான்னு பார்ப்பேன், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மாத்திரை வாங்கலாமான்னு பார்ப்பேன். ரொம்ப யோசிப்பேன் அந்த விஷயத்த. ஏன்னா தெய்வத்து மேலே நான் அதீத நம்பிக்கை, இந்த தெய்வம் காப்பாற்றுன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறதுனால அந்த நாள் கிழமையை நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா. இன்றைக்கி வளர்பிறை இந்த விஷயத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமுமே இப்போ நம்மளுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, மாத்திரை போட்டால் தானே அது சரியாகுது. இல்லை அதற்கான ஏதாவது ஒரு பலனை நம்ம ஏதாவது ஒன்று செய்கிறோம், ஏதோ ஒரு கஷாயம் வச்சு குடிக்கிறதோ இல்லை ஒரு மருத்துவம் கை மருத்துவமாக பண்ணுறதோ பண்ணால் அது சரியாயிடும். அதே மாதிரி பணத்துக்கு தான் பிரச்சனை. அப்போ பணத்துக்கான பரிகாரத்தை நம்ம செஞ்சு தானே ஆகணும். அந்த பரிகாரத்தை நீ ஈஸியாக நம்ம வீட்டிலேயே ஒன்று ஒன்று ஒன்றா கடைப்பிடிச்சி பார்ப்போமே. சின்ன சின்னதாக சின்ன சின்ன விஷயம், நம்மனா செலவில்லாத விஷயங்களை தான் சொல்ல போகிறோம். நாம் வீட்டில் இருக்கிற பொருளை தான் எடுத்து நீங்கள் சமையலல்ல இந்த இடத்துல வச்சுட்டு போய் படுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கின்னு அந்த தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு முதல்ல அதுக்கு முன்னாடி பல்லு விளக்கிடணும். நல்லா பல் விளக்கிட்டு முக கழுவிட்டு கை கால் அலம்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை மொண்டு அந்த தண்ணியில் நம்ம உருவேற்றுறோம். அதை ஏராளம் ஏராளம் தனம் தானியம் தாராளம் தாராளம் பணம் பணம் தாராளம்னு சொல்லி நம்ம அந்த வார்த்தையை உருவேற்றணும். சொல்லிக்கிட்டே இருக்கணும் அந்த வார்த்தையை. எப்போவுமே ஒரு நல்ல வார்த்தைகள் நம்ம வாயிலேருந்து வர வர என்ன ஆகும்னா நம்ம வீட்டில் நல்லது மட்டுமே நடக்குங்க. சண்டை சச்சரவெல்லாம் குறைய ஆரம்பிக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் சமையலறையில் என்ன செய்ய சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுல் இல்லைன்னா ஒரு சில்வர் கிண்ணம் கூட எடுத்துக்கோங்க, அது தப்பே கிடையாது. ஒரு சில்வர் கிண்ணம் எடுத்து அதில் என்ன பண்ணுறீங்கன்னா, துவரம்பருப்பு இருக்குதுங்களா, அந்த துவரம்பருப்பில் மகாலட்சுமி வாசம். அந்த துவரம்பருப்பை அந்த கிண்ணத்தை நிறைய நிரப்பிடுங்க. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, என்னம்மா துவரம்பருப்பு அந்த கிண்ணத்தை நிரப்பிட்டா அந்த துவரம்பருப்பை நம்ம ஏதாவது எடுத்துக்கிட்டு எதனா யாருக்காவது போடணுமா, எடுத்து எதனா செய்யணுமாலாம் நினைக்காதீங்க. அந்த துவரம்பருப்பை அந்த நிறையா வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு சிறு துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு வந்து எப்பவுமே சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சுக்கு அவ்வளோ ஒரு எல்லா நோய்க்கும் சுக்கு ஒரு பயங்கரமான ஒரு தீர்வு கொடுக்கும். சுக்கு ஒரு என்ன பண்ணுன்னா அதீத பணத்தை இழுத்து கொடுக்கும். துவரம்பருப்பும் அதே மாதிரி தான், அதீத மகாலட்சுமி அம்சம் கொண்டது துவரம்பருப்பு. சிறு துண்டு சுக்கு, சிறு துண்டு வசம்பு, துவரம்பருப்பு, 1 ரூபா காயின், இது எல்லாத்தையும் அது அந்த துவரம்பருப்பு கிண்ணம் இருக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம நினைக்கலாம் துவரம்பருப்பு டப்பாலே ஒளிச்சு வச்சா என்ன, வேண்டாம். நீங்கள் தனியாக ஒரு கிண்ணம் எடுத்து நான் சொல்கிற மாதிரி சமையல் அறையில் வச்சுட்டு போய் படுத்து பாருங்கள். ஒரு நைட்டு நீங்கள் செய்யும் பொழுதே நீங்கள் மறுநாள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரிஃப்ளெக்ட் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மறுநாளே தெரியலனா கூட அந்த அந்த வாரம் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வளர்பிறை இன்னைக்கு நம்ம அந்த மகாலட்சுமியோட முழு இதுவும் நம்ம ஏன்னா பணத்துக்கான வளர்ச்சிக்காக நம்ம இதை செய்ய போகிறோம். பணம் வளர்ச்சி அடையணும், பணம் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கணும், வேலை வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக வேலை கிடைக்கணும், தொழில் நல்லா சிறந்து விளங்கணும், கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கணும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, நான் எக்ஸாம் எழுதணுமா அந்த வேலை எனக்கு கிடைச்சிட்டா போதும்னு நினைக்கிறீங்களா, அது கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ ஒருத்தவங்க ஒரு சொத்தை வச்சுக்கிட்டு அவங்களே ஆண்டுக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சொத்து பிரிஞ்சு வரும். அவங்களுக்கு எந்த வழியில் பணம் வரும்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஒருத்தர் சபரிமலைக்கு போயிட்டு கேரளாலேருந்து ஒரு லாட்ரி வாங்கிட்டு வந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு அத்தனை கோடி அடிச்சிருக்குது. அந்த மாதிரி எந்த நேரம் எது அதிர்ஷ்டம் வரும், யாருக்கு எந்த நேரத்தில் கோடீஸ்வரங்களாவாங்கன்னு சொல்லவே முடியாதுங்க. நான் அந்த மாதிரி ஒரு விஷயம் இப்போ நான் சொல்கிறது, இந்த துவரம்பருப்பை நல்ல ஒரு கிண்ணம் நிறைய நிரப்பிட்டு அதுக்குள்ளே நீங்கள் இந்த 3 பொருளையும் ஒளிச்சு மறைச்சி மூடி வச்சுட்டு போய் படுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, காலையில் எழுந்து அதை நீங்கள் ஒன்றும் அது எந்த ஒரு நீங்கள் பண்ண ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே ஒரு மூடி போட்டு கூட மூடிடுங்க. சில்வர் கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணாடி பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மண் அகல் விளக்கு அந்த மாதிரி எது இருந்தாலும் பரவாயில்ல, வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் 3 நாட்கள் அது அப்படியே இருக்கட்டும். இது இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து இது யார்கிட்டேயும் நான் இதை செய்கிறேன், இந்த மாதிரி நான் இதை வச்சுருக்கிறேன், இவங்க சொன்னாங்க, என்னுடைய வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அது வேறு விஷயம். அது வந்து அவங்களா பார்த்து கூட தெரிஞ்சுக்கிட்டோம். நான் இந்த பரிகாரம் செய்கிறேன்னு சொல்லாதீங்க. இதை மூடி வச்சிடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் அடையும். அதுக்கப்புறம் இந்த துவரம் பருப்பை நீங்கள் எடுத்து சமையலுக்கே பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம அதில் வச்சிருக்கிற பொருள் எல்லாமே ஐஸ்வர்யமான பொருள் தான். வசம்பாகட்டும், சுக்காகட்டும், 1 ரூபாய் நாணயமான அந்த நாணயத்தை வைக்கும்போது மட்டும் கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. மஞ்சத்தூள் கூட அதில் கொஞ்சம் போடுங்க. ஏன்னா மஞ்சத்தூள் நம்ம துவரம் பருப்பில் மஞ்சத்தூள் போடாமல் வேகவே வைக்க போகிறதில்ல. அதனால் அதை நம்ம எடுத்து சமையலுக்கே பயன்படுத்தலாம். அப்புறம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் அந்த பருப்பை எடுத்து சாம்பார் வச்சு அதை நீங்கள் சாப்பிடுங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிடுங்க. நெய் விட்டு சாப்பிடும் பொழுது நம்ம வீட்டில் அபிவிருத்தி, பண அபிவிருத்தி நன்றாக இருக்கும். இப்போல்லாம் பாருங்களேன், பாக்கெட் பால் வாங்கி பிள்ளைங்க வீடியோ காமிக்கிறாங்க. பாக்கெட் பால் வாங்கி தயிர் எடுக்கிறாங்க, அதுலேருந்து வெண்ணெய் எடுக்கிறாங்க, வெண்ணெயில் நெய் எடுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வீட்டிலையே நெய் தயாரித்து நம்மளே அதை செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, பணம் நன்றாக பெருகும், கடன் அடையும், நல்ல வசதி வாய்ப்போட பணக்காரத்தனத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.